இது வந்து எங்கள் சின்னம்மா வீட்டில் கொடுத்தாங்க. ஸோ அவங்க வீட்டில் வாங்கி ஒரு ரெண்டு மூணு செடி போல் வச்சுருந்தாங்க. தெருவில் வர்றவங்க வந்து விற்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கினது தான். இது ஒரு சின்ன மொக்கு. நான் ஃபஸ்ட்டு சின்னதுலேருந்து காட்டுறேன். இது துளிர் வந்திருக்கு, குட்டியாக ஒரு மொக்கு வச்சுருக்கு, தெரியுதா? குட்டி மொக்கு வச்சுருக்குது. இதில் இப்போ தான் துளிர் வந்திருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொக்கோட அடுத்த ஸ்டேஜு. இது வந்து மொக்கோட கொஞ்சம் விரிஞ்ச ஸ்டேஜு. இது எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். என்னோடய கையில் இந்த அளவு இருக்கா? இப்போ நான் இன்னொரு பூ காட்டுறேன் பாருங்கள், அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியுதா? கிட்டத்தட்ட என்னோடய கையவே மறைச்சிருச்சு. என்னோடய கை ஃபுல்லாக இருக்குது அந்த பூவு. இது எங்கள் சின்னம்மா கொடுக்கும்போது பூ மொக்கெலாம் வைக்கலன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நிஜமாகவே எடுத்துகிட்டு வந்து வச்சதுலேருந்து எனக்கு நல்ல ஒரு பூ டெய்லியுமே ஒரு பூ இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொக்காக இருக்கும்போது ஒரு க்ரீன் ஷேடோவில் இருக்குது, க்ரீன் அண்ட் எல்லோ ஷேடோவில் இருக்குது. ஆனால் விரிய விரிய கொஞ்சம் ஒரு மாதிரி ஒயிட் ஆகிடுது, தெரியுதுங்களா? இது விரிஞ்சதுன்னா இந்த சென்ட்ரு இன்னுமே சூப்பராக இருக்குது. சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மடித்து விட்டா மாதிரி கார்னர் இருக்கா இந்த ரோஸில். இது இதனோட இதுவே இதான், இந்த லுக்கே இதான் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சென்டரில் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஓகேவா? அடுத்தடுத்த பூ ரெடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து எனி டைம் ஏதாவது பூ வச்சுக்கிட்டே இருக்குது. நான் பெரும்பாலும் ரோஸ் வச்சு வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா செத்து போயிடும். அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் எனக்கு வந்து கொடுக்க தெரியாது. நான் அதனாலே ரோஸ் வந்து வாங்கவே மாட்டேன். ஆனால் சீரியஸாக இந்த பூச்செடி வச்சதுக்கப்புறம் பேசாமல் இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டி கிடைச்சா கூட இதை வாங்கிட்டு வந்து வச்சோம்னா நமக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது. நார்மலாக எல்லா செடிக்கும் கொடுக்குற மெயின்டெனன்ஸ் தான் கொடுக்குறேன். ஆனாலுமே க்ரோத் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தடுத்த துளிர் அடுத்தடுத்து மொக்கு அப்படியே ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு துளிருக்கும் ஒரு ஒரு மொக்கு இருக்குது.